அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு BudhanPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ஜனவரி 11ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 28ஆம் தேதி வரை மகர ராசியில் அவர் சஞ்சாரம் செய்வார். மிதுன ராசினருக்கு ராசிநாதனும் புதனே. 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் உரியவர் புதன். குடும்பத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நல்ல விதமாக நன்மைகள் பெருகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பர அன்பு பெருகும். குடும்பத்தில் தடைபட்ட சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். மங்கள காரியங்கள் நடைபெறும். தாய் மாமன் நன்றாக இருப்பார். அடுத்து குடும்ப பராமரிப்புக்கு தேவையான பண உதவிகள் தாராளமாக தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவார். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர்கள். நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் தாங்கள் மனம் விரும்பியபடியே தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நன்கு புகழ் பெறுவீர். சிலர் அடிக்கடி பிரயாணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அந்த பிரயாணத்தினால் பலன்கள் உண்டு. சிலர் உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை பிரிந்திருக்க நேரிடலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தினசரி உபயோகிக்கும் காய்கனிகள், வெந்தயம், பாசிப்பயிறு போன்றவற்றை விற்போருக்கு லாபம் பல மடங்கு பெருகும். பொருட்கள் தேக்க நிலை உண்டாகாது. ஆசிரியர்கள், கணக்கர்கள், எழுத்தர்கள், ஜோதிடர்கள் போன்றோருக்கு அவர்கள் துறைகளில் நல்ல பெயரும் புகழும் அவர்களுக்கு உண்டாகும். ஐடி துறை அன்பர்களுக்கு நல்ல பண வரவுகள் தங்களுக்கு உண்டாகும். ஐடி கம்பெனிஸ் இதுவரை வேலை இழந்தோருக்கு நல்ல விதமாக வேலை கிடைக்கும். சிலருக்கு அயல் நாட்டுகள் கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். அப்படி வந்தால் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது தங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்கும். உழைப்பும் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யும் ஐடி துறை அன்பர்கள் தற்சமயம் உள்நாடு திரும்பலாம். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்கு புகழ் பெறுவீர். பெரிய பெரிய ஆட்களுடைய பழக்க வழக்கங்கள் உண்டாகும். விஐபிசின் தொடர்பு தங்களுக்கு உண்டாகும். மக்களிடையே செல்வாக்கு பெருகும். தரகு கமிஷன் ஏஜென்சி துறையில் ஈடுபடும் அன்பர்களுக்கு நல்ல பண வரவுகள் உண்டாகும். பழைய கடன்களை அடைப்பீர்.
புது விதமான உத்திகளை தாங்கள் பயன்படுத்துவீர். ஜவுளி வியாபாரிகள் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். புது புது டிசைன்களை தாங்கள் அறிமுகப்படுத்துவீர்கள். ஆகவே மிகவும் பிரபலமாக அடைவீர்கள். தொழில் பார்ட்னர்ஸ் நன்றாக ஒத்துழைப்பு தருவர். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். கல்வித்துறை பொறுத்தவரை கல்வித்துறை கல்லூரிகளில் வேலை செய்யும் பேராசிரியர்களுக்கு புகழ் பெறுவர். பள்ளி ஆசிரியர்களுக்கு புகழ் பெருகும். மாணவர்களுக்கு நன்கு படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் அவர்கள் வெற்றி பெறுவர். ஆக போட்டித் தேர்வுகளில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கு நல்ல விதமான நன்மைகள் அனைத்துமே அவர்களுக்கு கிடைக்கும். ஆக அன்பர்கள் நல்ல விதமாக இந்த பொன் போன்ற காலத்தை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோயிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் நல்ல விதமாக கிடைக்கும். மற்றபடி இந்த BudhanPeayarchiயால் நன்மை பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.